அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் பலத்த மழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவின் வடு மாறுவதற்குள்ளாக தற்போது டெல்லியில் கனமழை கொட்டி தீர்த்து வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. இதை பற்றின முழு விளக்கத்தை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரளாவில் பலத்த மழை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவின் வடு மாறுவதற்குள்ளாக தற்போது பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் கனமழை கொட்டி தீர்த்து வந்துட்டுருக்குங்க. இந்த நிலையில் டெல்லிக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெல்லியை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா மேகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில் டெல்லி, ஹரியானா, நொய்டா பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்யும் அப்படின்னு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. கேரளாவில் கடந்த சில நாட்களாகவே பலத்த மழை பெய்து வந்த நிலையில் வடநாடு வயநாடு பகுதியில் கடும் நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. நிலச்சரிவில் சிக்கி இருநூற்று எழுபதுக்கும் மேற்பட்டோர் தங்களுடைய உயிரை பலி கொடுத்திருக்காங்க. இதனால் கேரளாவே சோகத்தில் மூழ்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கேரளாவை போலவே டெல்லியிலையும் அதனை சுற்றி இருக்க பகுதிகள்லையும் கடந்த சில நாட்களாக பலத்த மழை பெய்து வந்துட்டுருக்கு. நொய்டா பகுதியிலையும் கனமழை பெய்து வரும் நிலையில் இரண்டு நாட்களுக்கு மழை பெய்யும் அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, ஹரியானா, பஞ்சாப், குஜராத், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம் ஆகிய மாநிலங்கள்லையும் கனமழை பெய்யும் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. சொன்னதை போலவே டெல்லியில பல பகுதிகளில் பலத்த மழை பெய்து வந்துட்டுருக்கு. இதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றும் டெல்லியின் பல பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்க. இந்த நிலையில டெல்லியில அடுத்த ஒரு மணி நேரம் மழை பெய்யும் அப்படின்னு டெல்லியில அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. கனமழை காரணமாக டெல்லியில் பல சாலைகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. அது மட்டும் இல்லாமல் வீடுகளை சுற்றி மழை நீர் சூழ்ந்திருக்கிறதுனால சில இடங்களில் வீடுகளும் இடிந்து விழுந்திருக்கு. சாலைகளில் வெள்ளம் போல் பெருகெடுத்து ஓடும் மழை காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்குங்க.
இதனால பல பகுதிகளில் இரண்டு மணி நேரமாக வாகன ஓட்டிகள் நகர முடியாம தவித்து வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில டெல்லியில பெரிய அளவில் மழை மற்றும் பலத்த காற்று இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. டெல்லியில என்சிஆர் பகுதியில் பதினைந்து முதல் இருபது கிலோமீட்டர் வரை கரும் மேகங்கள் சூழ்ந்திருக்கும் நிலையில் டெல்லி, ஹரியானா மற்றும் நொய்டா பகுதிகளில் இந்த ஆண்டின் மிக கடுமையான புயல் மற்றும் மழை பாதிப்பு இருக்கும் அப்படின்னு அஞ்சப்படுது. இதனால் பலத்த காற்றுடன் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற நிலையில பொதுமக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குங்க. கடந்த ஒரு மணி நேரத்தில் மட்டுமே பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறதாகவும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்ல வேண்டும் அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இதனால பெரும் சேதம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக அஞ்சப்படுதுங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா வயநாடு நிலச்சரிவின் காரணமாக தோண்ட தோண்ட சடலங்களும் கொத்து கொத்தாக உயிர் பலி எண்ணிக்கையும் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில இருநூறு பேரினுடைய நிலை என்ன ஆனது அப்படிங்கிறதே கேள்விக்குறியாகி இருக்குங்க. அதாவது வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவுல சிக்கி பலியானோரினுடைய எண்ணிக்கை இருநூற்று எழுபத்தி ஆறாக உயர்ந்திருக்கு. இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க கூடும் அப்படின்னு அஞ்சப்படுதுங்க. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் கடந்த முப்பதாம் தேதி ஏற்பட்டிருக்க நிலச்சரிவு வரலாறு காணாத வகையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா முண்டகை, மேட்டுப்பட்டி, சூரல்மலை பகுதி பேரழிவை சந்தித்திருக்கிறது. அங்கிருந்த நூற்றுக்கணக்கான வீடுகள் மண்ணுக்குள் புதைந்திருக்கு. இதனால அந்த இடத்துல வீடுகள் தடமே இல்லாம காட்சியளிக்குதுங்க. அனைத்து இடங்களுமே மண்ணாலும் மரங்கள் மற்றும் பாறைகளாலும் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. அங்கு தொடர்ந்து தேசிய மாநில பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்பு துறையினர், விமானப்படையினர் உள்ளிட்டோர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. தற்போதைய நிலவரப்படி வயநாடு ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் சிக்கி இதுவரைக்கும் உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை இருநூற்று எண்பத்தி இரண்டாக உயர்ந்திருக்கு. இருநூற்று ஐம்பது பத்திரமாக மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருநூறுக்கும் மேற்பட்டோரினுடைய நிலை என்னவென்றே தெரியலையா. மேலும் உயிரிழந்தவர்களில் எண்பத்தி ஒன்பது பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. அதில் முப்பத்தி இரண்டு பேரின் உடல்கள் அவர்களது உறவுகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. உயிரிழந்தவர்களில் இதுவரைக்கும் நூற்றி நாற்பத்தி மூன்று பேரின் உடல்களுக்கு பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டும் இருக்கு. தோண்ட தோண்ட சடலங்கள் வர்றதுனால உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுதுங்க. அந்த பகுதியில் கனமழை தொடர்ந்து வருவதால் மீண்டும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால பொதுமக்கள் எச்சரிக்கையாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வட வயநாடு நிலச்சரிவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலநிலை மாற்றம் மட்டும்தான் காரணம் அப்படின்னா அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது வயநாட்டில் நூற்றுக்கணக்கான உயிர்களை பலி கொண்ட வரலாறு காணாத நிலச்சரிவுக்கு வைக்கப்படும் முதன்மையான காரணம் அப்படிங்கிறது காலநிலை மாற்றமாக இருந்தாலும் அந்த மாற்றம் நிகழ காரணமான வேர்களை அறிந்து அதற்கேற்ப அரசு கொள்கைகளை மாற்றியமைக்க வேண்டிய தருணம் உணர்த்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க சூழலியல் ஆய்வாளர்கள். காலநிலை மாற்றம், வலுவிழந்த நிலப்பரப்பு, அருகி வரும் வனப்பரப்பு ஆகியன வயநாடு வரலாறு காணாத நிலச்சரிவுக்கு சரியான காரணமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையில்லை. இதனை உறுதிப்படுத்த நிறைய தரவுகளும் இருக்குங்க. இஸ்ரோ கடந்த ஆண்டு வெளியிட்ட நிலச்சரிவு அபாயம் இருக்க பகுதிகள் அடங்கிய வரைபடத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பது நிலச்சரிவு அபாயம் கொண்ட பகுதிகளில் பத்து கேரளாவில் இருக்கு. முப்பது இடங்களில் கேரளாவின் வயநாடு பதிமூணாவது இடத்துல இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் கொங்கன் மலை பகுதியில் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்பது மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு, அதாவது தமிழகம், கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள் உள்ளடக்கிய பகுதிகள் நிலச்சரிவால் அதிகம் பாதிக்கக்கூடியவை. குறிப்பாக கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நிலவும் மக்கள் தொகை அடர்த்தியால் நிலச்சரிவுக்கு அதிக அபாயம் இருக்கக்கூடிய பகுதியை அதை மாற்றுகிறது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஸ்ப்ரிங்கர் என்று மற்றொரு சூழலில் சார்ந்த ஆய்விதழில் இடுக்கி, எர்ணாகுளம், கோட்டயம், வயநாடு, கோழிக்கோடு, மலப்புரம் மாவட்டங்கள் மிக அதிகமாக நிலச்சரிவு அபாயம் கொண்ட பகுதிகளாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளியான மற்றும் ஒரு ஆய்வறிக்கையில் வயநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் வனப்பகுதி அழிப்பு அறுபத்தி இரண்டு சதவிகிதமாக அதிகரித்திருக்கு. அங்கே தோட்ட பயிர்கள் நடவு ஆயிரத்தி எட்நூறு சதவிகிதம் அதிகரித்திருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இவ்வாறாக நாம் இங்கே சாட்சிக்கு எடுத்துக்கொண்ட சில புள்ளி விவரங்கள் அனைத்துமே காலநிலை மாற்றம், வலுவிழந்த நிலப்பரப்பு போன்றவைகளின் காலநிலை மாற்றம், வ வலுவிழந்த நிலப்பரப்பு, அழிந்து வரக்கூடிய வனப்பரப்பு ஆகியன வயநாடு வரலாறு காணாத நிலச்சரிவுக்கு சரியான காரணமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறத மறுப்பதற்கு கிடையாது அப்படின்ற நிலைக்கு நம்ம இட்டு செல்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில் கர்நாடகாவின் வனப்பரப்பு முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு சதவிகிதம், இதுவே அதிகபட்சம். இதனை அடுத்து மகாராஷ்டிரா இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது சதவிகிதம், கேரளா பதினேழு சதவிகிதம், தமிழகம் பதிமூன்று புள்ளி ஆறு சதவிகிதம், குஜராத் மூன்று புள்ளி ஒன்பது சதவிகிதம், கோவா இரண்டு சதவிகிதம் வனப்பரப்பை மேற்கு தொடர்ச்சி மலையில கொண்டிருக்கு.
இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டு வரைக்கும் கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் மிக அதிகபட்சமாக அறுபத்தி இரண்டு புள்ளி ஏழு சதவிகித வனப்பரப்பு இழப்பு ஏற்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய இன்றைய சூழ்நிலையில் பார்க்கும் பொழுது அல்ல அதாவது தற்காலிக இயற்கை பேரிடர்களை தவிர்க்க சமாளிக்க விரிவான ஒருங்கிணைந்த அறிவியல் பூர்வமான திட்டங்களும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதலும் அவசியமாகிறது என்பதே சூழல் ஆய்வாளர்களின் கோரிக்கையாகவே இருக்கிறது. இவ்வாறாக காலநிலை மாற்றத்தை தூண்டுறதுல மனித பங்களிப்பு முழுக்க முழுக்க இருக்கையில் பழி மொத்தத்தையும் காலநிலை மாற்றம் என சொல்லி கடந்து சென்று விட முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு.